நண்பர்களே, இன்று பார்க்க இருக்கும் மந்திரம் பல தடைகளை நீக்கும் குக்கிய காளி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆனால் வந்து மந்திரத்தை வந்து அதிகமாக ஜெபம் செய்ய, அதாவது அதிகமாக சொல்ல சொல்லத்தே உரியேறும், உரியேறுன்னா திரு ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து, அதாவது இந்த குக்கிய காளி அப்படின்றது நம்ம மூலாதாரத்தில் இருக்கக்கூடியது. மூலாதாரம் சரி இருந்தா, நல்லா இருந்தாலே எல்லா செயல்கள்லையும் வெற்றி உண்டாகும். நினச்ச காரியம் நடக்கும், வாக்கு வரும், வாக்கு வன்மை வரும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ அந்தந்த தொழிலில் அவங்கவுங்க முன்னேறலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த குக்கிய காளி மந்திரம். குக்கிய காளி அப்படின்றது மூலாதாரத்தில் இருந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காளி. அதாவது 6 ஆதாரத்துலையும் மொத்தம் 64 காளி இருக்குது. அதில் வந்து இந்த குக்கிய காளி அப்படின்றது மூலாதாரத்தில் இருக்குது. மூலாதாரத்தில் இருக்கிற அந்த மந்திரத்தை முறைப்படி செய்யும்போது நல்ல விதமான பலனை நம்ம பெறலாம். அதே போல் வந்து இந்த இதுக்கு பூஜை முறை என்ன அப்படின்னா, கோரக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ, அதே மாதிரி வந்து அருகம்புல் 1/4 கிலோ, ரெண்டையும் ஒன்றா நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். உருண்டை பிடிச்சி அது காஞ்சோடனே எடுத்து வச்சு அதுக்கு பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சு அதை விநாயகர் மந்திரம் சொல்லி வணங்கணும். அதுக்கடுத்து பக்கத்தில் இன்னொரு விளக்கு வச்சு ஒரு, அதாவது குருபிரம்மா குரு விஷ்ணுன்னு குரு தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்லணும். அதுக்கடுத்து சூடம்பத்தி, சாம்பிராணி, வெத்தலை வாக்கு, அவல் பொறி கடலை இதில் வச்சு காளிக்கு ரொம்ப பிடித்தமான குங்குமத்தை வந்து கரைச்சி அதுதான் அதை பானமாக வைக்கணும். அதுக்கடுத்து அபிஷேகம் பண்ணி இதில் இருக்கிற மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு 1008 தடவை சொல்லணும். அதே மாதிரி மாலையில் வந்து 7 மணிக்குள்ள 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஒரு 1008 தடவை சொல்லணும். இது 1008 தடவை சொன்னாத்தையும் சித்தியாகும். அதே மாதிரி 48 நாள் சொல்லணும். அந்த மாதிரி சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன்கள் அடையலாம். நினச்ச காரியத்தை பூரா முடிக்கலாம். என்னென்ன ஒரு தடைன்னு இருக்கோ அத்தனையும் காணாமல் போயிடும். அதே மாதிரி வயிற்றுல மருந்து இருக்கிறது, அதாவது அதே மாதிரி ஏவல் விட்டு உடம்புல வந்து உடம்பை பல தொந்தரவு பண்ண இந்த மாதிரி இருக்கிறது பூரா ஒரு 10 நாளில் மாறுறத கண் கூட பார்க்கலாம். அதே ஒருத்தவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுரும். அதையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரமே இந்த குய்யகாளி மந்திரம். குக்கியகாளி அப்படின்றது ரொம்ப அருமையான ஒரு மந்திரம். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அது மாதிரி வந்து நான் சோழி பிரச்சனை நடத்துகிறேன். அது வந்து எல்லா விதத்துலேயும் வந்து முக்காலமும் சொல்லலாம். நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காண்டி வந்தார், என்ன விவரம் அப்படின்றத நேராக பார்த்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அந்த பயிற்சியும் எல்லாரும் கற்றுக்குறங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன். இந்த மந்திரம் வந்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் குக்கிய காளிகே சுவாகா அப்படின்னு இந்த மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் குக்கிய காளிகே சுவாகா வந்து ரொம்ப அழுத்தமாக தொண்டையில் வந்து நாக்கு அடிப்பகுதியிலிருந்து இந்த சவுண்டு வரணும். அப்போ தான் இந்த மந்திரம் சரியாக சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இதை முறையாக செய்யுங்க. அதே மாதிரி 200 பக்கத்தில் ஏட்டுச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதுன ஒரு மாந்திரிய புக்கு போட்டிருக்கேன். அது வந்து எல்லா விதமானதும் அதில் இருக்குது. ஆள் வர்றதுக்கு உண்டான மைய, ஆளுகள் வர்றதுக்கு உண்டான எந்திரம், மந்திரம், அதே மாதிரி வாக்கு சொல்கிறதுக்கு மந்திரம், இது ஏவல் பில்லி சூனியலை தடை செய்கிறதுக்கு, அனுப்பி விடுறதுக்கு, இந்த மாதிரி அதில் எல்லா மந்திரங்களும் இருக்குது. அதை வந்து அந்த புக்கு வேணுன்றவங்களும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. இந்த புக்கும் அந்த ஒரு சோழி பிரசனம் இருந்தாலே முழு மாந்திரியராக இருக்கிறது உறுதி. அந்த அளவுக்கு அதை நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி ஜூலை 1ஆம் தேதி நான் வந்து ஒரு அதாவது மாந்திரிக பயிற்சி ஒரு நாள் வகுப்பு போட்டிருக்கேன். அது வேணுன்றவங்களும் எனக்கிட்ட முன் அனுமதி வாங்கிக்கிறேங்க. அது ஒரு அருமையான ஒரு நாள் பயிற்சி அப்படின்றதுனால எல்லா விதமான நல்ல நல்ல கருத்துக்களும் நல்ல எந்திரங்கள் மந்திரங்களை சொல்லித்தர்றோம். இதில் வந்து உயர்நிலை அடிப்படை அப்படின்லாம் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்து ஒவ்வொரு ஆளையும் முன்னேற்றணும் அப்படின்ற ஒரு வைராக்கியமான ஒரு எண்ணம் தான். அதுக்கு வந்து அது வேணுன்றவங்களும் அதை வந்து கேட்டு தெரிஞ்சு கற்றுக்குங்க. அதே மாதிரிலாம் இந்த காளி மந்திரத்தையும் நீங்கள் முறைப்படி நான் சொன்ன முறைப்படி கோரக்கிழங்கு வச்சு கும்பிடுங்க. மிகவும் நன்றி.